Praise the Lord. Hallelujah. அருமையான காலை வேளையிலே தேவன நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லோரும் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராச்சராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவை உடையவன் கிறிஸ்தவன் இல்லையா? ஆனால் கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை நம்ம சொல்லாம இந்த உலகம் அறியுதா? நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அதை காண்பிக்குதா? நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய சிந்தனை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய எல்லா விஷயத்திலையும் தேவன் இப்படி வெளிப்படுறாரா? அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லையா? வெளிப்புறமாக ஏதோ ஒரு வகையில் நம்ம யூனிஃபார்மை ட்ரெஸ் பண்ணுறதுலையோ, இல்லை சிலுவை போட்டுக்கிறதுலையோ, இல்லை பேரை வைத்து கொள்றதுலையோ, வேற எந்த விதத்துலையும் இல்லை. நம்ம வாழ்க்கையில தேவன் வெளிப்படுற அளவுக்கு நம்மளுடைய முழுமையாக அவர் ஆக்கிரமித்து வாழ்கிற வாழ்க்கை தான், முழுமையாக நம்மை மறை தன்னை வெளிப்படுத்துகிற அவர் வெளிப்படுகிற வாழ்க்கை தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படியாக இருக்கணும்னா அவர் நமக்குள்ள என்ன பண்ணணும்? நிலைத்திருக்கணும். அப்படின்னா என்ன? அவர் வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருக்கணும். யோவான் தேவன் சொல்றாரு, என்னில் நிலைத்திருக்கிறவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நீங்கள் என்னிலேயும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நான் விரும்பி கேட்டதெல்லாம் நடக்கும். அப்ப தேவனுக்குள்ள நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் சொல்றாரு. அப்படி இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக கனி கொடுப்பீங்க, எல்லாத்துலயும் நீங்க செழித்திருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, நிறைவா இருப்பீங்க, எல்லா வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்கன்றாரு. அதே போல தேவனுக்குள்ள அவர் வார்த்தைக்குள்ள நிலைத்திருக்கும் பொழுது இந்த உலகம் நம்ம மூலமா இயேசுவை கண்டுகொள்ளுது. அப்ப நம்ம வந்து சுவிசேஷம் சொல்லி மாறாதவங்க, எதேதோ சொல்லி மாறாதவங்க, உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தேவனை அறிந்து மாறுவாருங்கிற நிச்சயம். எது எதன் மூலமா மாறுறாங்க? அப்ப நமக்குள்ள இருந்த அவருடைய அன்பு, நமக்குள்ள இருந்த அவருடைய இரக்கம், நமக்குள்ள இருந்து அந்த கனி அப்படியே ஒன்று ஒன்றா கனி கொடுக்கறதுங்கிறது வெறுமையாக வந்து உலக பிரகாரமாக கார் வாங்கிட்டேன், பங்களா வாங்கிட்டேன், அந்த வெல்த்தி லைஃப்பை மட்டும் சொல்கிறது இல்லைங்க. ஸ்பிரிச்சுவலாக முத இந்த ஆவிக்குரிய கனி கொடுக்கறது, ஆவிக்குரிய வரங்கள்ல இருக்கிற நிறைப்பப்பட்ட வாழ்க்கை, அதிசயங்கள் அற்புதங்கள் புரண்டு ஓடுகிற வாழ்க்கை. அதுக்கடுத்தது மெட்டீரியலான உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி, மெட்டீரியலான பிளெஸிங்ஸையும் தருவாருங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா காணப்படாத அந்த பிளெஸிங்ஸ்லேயே நீங்கள் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தானே சேரும். இப்படி எல்லா விதத்திலும் பூர்ணமான ஒரு கனி கொடுக்குற வாழ்க்கையை வாழணும். அப்போ எல்லாத்துக்கும் மேலே ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பிரிச்சுவலாக, ஏன்னா அங்கேருந்து முதல் கனி கொடுக்க ஆரம்பிக்கும் தான் காணப்படாத உலகத்தில் அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது காணப்படுகிற உலகத்தில் இந்த மாற்றங்கள் வரும். அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய மன்னிப்பு, இது எல்லாம் பாருங்க வாழ்க்கையில வர வேண்டும். அதனால தான் இங்கே ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல போட்டிருக்கு ஆறு, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன், நான் ஆண்டவருக்குள்ள தாங்க நிலைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி சொல்றீங்களா? நான் ஆண்டவர் பிள்ளை தான், நான் ஆண்டவருக்குள்ளதான் இருக்கேன், நான் கிறிஸ்தவத்தில் இருக்கேன் எல்லாம் சொல்றீங்களா? அப்படின்னா என்ன, சிம்பிளா அவர் நடந்தபடியே, யார் நடந்தபடியே? இயேசு கிறிஸ்து இருந்தபடியே, அவர் செய்தபடியே, அவர் நடக்கிறபடியே, அவர் இருக்கிறபடியே, அவருடைய எண்ணத்தின்படியே, அவருடைய அந்த இரக்கம், அன்பு, மனதுருக்கம், மன்னிப்பு, நியாயம், நீதி, பரிசுத்தம் இதன்படியே தானும் என்ன பண்ணணும்? நடக்க வேண்டும். அவர் நடந்தபடியே. அவர் எந்த வழியில் நடப்பார்? அது ஒளியின் பாதை, அது பரிசுத்த பாதை, அது ஜீவ பாதை, அது பிதாவின் சித்தத்தின்படி நடக்கிற பாதை, அது ஆவியின் சிந்தனையில் நடக்கிற பாதை. அந்த பாதையில் நடக்கிறது தான் உண்மையான அவருக்குள்ள நிலைத்து நிற்கிறது. நிறைய பேர் இப்படிதான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றாங்களா? இயேசுவே பிரதிபலிக்கும் வாழ்க்கையை வாழ்றீங்களா? அதுதான் உண்மையிலேயே வாக்கிங் வித் ஜீசஸ். அதுதான் தேவனோடு நடக்கிறது. அப்படிதான் பாருங்க, எல்லா தேவ மனிதர்களும் நடக்கிறாங்க. அதனாலதான் அவங்க வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் அவங்க வெற்றி பெற முடியுது. பெரிய அளவிற்கு பார்த்தீங்கன்னா ஆபிரகாமா இருக்கட்டும், நோவாவா இருக்கட்டும், மோசேவா இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்துச்சுன்னு பார்க்குறோம். பவுலா இருக்கட்டும், பேதுருவா இருக்கட்டும், இப்படி இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்குறோம். அவருக்குள்ள நிலைத்திருக்கிறேன் என்று சொன்னபடி மட்டும் இல்லை, அதன்படி அவங்க நடக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில இயேசு வெளிப்படுறாரு. ஹல்லேலூயா. தேவனோட நடக்கிற வாழ்க்கைங்கிறது ஏதோ சும்மா வந்து நானும் கிறிஸ்தவன், நானும் bible வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு bible ஐ பிடிச்சிட்டு நடக்கிறது இல்லை. தேவனோட வார்த்தையாகவே வாழ்வது. அப்படி உங்கள் வாழ்க்கையின் மூலம் தேவன் வெளிப்பட்டால் நீங்கள் இந்த உலகத்துக்கு அவர் சாட்சியாக இருப்பீங்க. அநேகரை காந்தம் போல ஈர்த்து கொள்வீங்க. ரட்சிப்பை அநேகருக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க. உங்கள் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படுவாங்க. தேவ ராஜ்யம் கட்டப்படும். ஆமென். இப்படிப்பட்ட வகையில் உங்கள் வாழ்க்கை இருக்காங்கிறத செக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மாற்றிக்கொள்ளுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் என்னோடு இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இப்படியாக தங்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். இன்னும் எந்தெந்த இடத்துலலாம் சேஞ்சஸ் கொண்டு வருமோ அங்கெல்லாம் ஆண்டவர் விட்டு கொடுக்கட்டும். உம்முடைய சித்தம், உம்முடைய சிந்தனை, உம்முடைய செயல், உம்முடைய விருப்பம் அப்பா, இது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்க்கையில் நடக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.